வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இன்றைக்கு கத்தரிக்காயும் கடலையும் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். இந்த கத்தரிக்காய் கறியை வந்து எண்ணெய் இல்லாமல் எப்படி சமைக்கிறதுன்னு பார்த்தேன். அதுக்காண்டி தான் இந்த கறி காய்ச்சி காட்டுறேன். பாருங்க, இப்படி எண்ணெய் கத்தரிக்காய் பொரித்து இப்படி ஒரு பேப்பர் டவலில் போட்டுடணும். போட்டால் தான் இந்த எண்ணெயை இழுக்கும். அப்போ வெங்காயத்தையும் தாளித்து இப்படி பேப்பர் டவலில் போட்டு இப்படி ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்தையும் இப்படி பேப்பரில் விட்டுடணும். விட்டால் இந்த எண்ணெயெல்லாம் வடிவாக இழுத்துடும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த கத்தரிக்காய் கறியை கூட்டுவோம். கடையில் கத்தரிக்காய் குழம்பு வேணுமெண்டா எண்ணெய் அப்படியே மிதக்கும். ஒரு ஃபங்க்ஷனில் போய் கத்தரிக்காய் குழம்பு சாப்பிட ஆசையாக இருக்கும், பார்த்தா எண்ணெய் மிதக்கும். இது வந்து தேங்காய் பால் ரெண்டாம் பால்லாம் நான் இந்த கத்தரிக்காய் கறி காய்ச்சுறேன். கிரைண்டரில் அடித்து எடுத்தபடியாக இது நல்ல திக்கான பாலாகவே இருக்கும். அதனால் ரெண்டாம் பாலே ஓகே கறி காய்ச்சுறதுக்கு. இனி வந்து தேவையான பொருட்கள் ரெண்டாம் பால், கொஞ்சம் பழப்புளி, நார்மலாக கறி கூட்டுற மாதிரி தான், கடலை, மிளகாய்த்தூள், தேவையான அளவு கறித்தூள், விரும்பினா கத்தரிக்காய் கறிக்கு தக்காளி பழம் போடலாம். நான் பழப்புளியெல்லாம் விட்டபடியாக நான் தக்காளி பழம் போடையில். இனி கொதிச்சு கொண்டு வருது. உப்பு தேவையான அளவு போடுவோம். கறிக்கு தேவையான அளவு உப்பு. பாருங்க, எண்ணெய் எல்லாம் சரியான குறைவாக தான் இருக்குது. இப்போ பாருங்க, கடலை கத்தரிக்காய் குழம்பு நல்ல வடிவாக பொடு கொடுத்து கொண்டு வந்துட்டுது. எண்ணெய் இல்லாமல் நல்ல வடிவான கறி. நீங்களும் இதே போல் எண்ணெய் இல்லாமல் கடலை கத்தரிக்காய் கறி சமைச்சு பாருங்க. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம். எண்ணெயை ஊற்றி பொரித்து அதை அப்படியே ஊற்றி வச்சு சேர்த்து கறி காய்ச்சினோம்னு சொன்னால் உண்மையாக அது வந்து கொலஸ்ட்ராலாக தான் வரும். அதனால் கடலை கத்தரிக்காய் கறி, கத்தரிக்காய் குழம்பு பொதுவாக எல்லாருக்குமே நல்ல விருப்பம். இப்படி பேப்பரில் போட்டுட்டு சமைச்சோம்னா எண்ணெய் வராது பாருங்க. நன்றி, வணக்கம்.